பிரியமானவர்களே, நெகேமியாவுடைய உபவாச ஜெபத்தில் அவர் ஏறெடுத்த விண்ணப்பங்கள், அவர் 7 விஷயங்களை முன்னிறுத்தி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நெகேமியா 1:6 சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற என்றும், அதனுடைய பிற்பகுதி நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வசனத்தின் மூலமாக 2 விஷயத்தை நெகேமியா செய்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒன்று, தன்னுடைய இனம் இஸ்ரவேல் இனம் தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறார். 2, தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய வீட்டார், தன்னுடைய தகப்பன் வீட்டார் செய்த பாவங்கள் மற்றும் தான் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறார். மூன்றாவது காரியத்தை பார்க்கும் பொழுது நெகேமியா 1:7 நாம் பார்க்கலாம், நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாக நடந்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆக நெகேமியா தான் செய்த, தன்னுடைய இனம் செய்த, தன்னுடைய ஜனம் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக கெட்டவர்களாக நடந்தோம் என்கிற தங்களுடைய பிழையை ஒத்துக்கொண்டு அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த 7வது வசனத்தினுடைய பிற்பகுதி, மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாதே போனோம். இதுவும் அப்படித்தான். தேவன் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பித்த கட்டளை, கற்பனை, நியாயங்களை தன்னுடைய இனம் கைக்கொள்ளாது போனது என்று சொல்லி அந்த பிழையை ஏற்றுக்கொண்டு அவர் ஜெபிக்கிறார். ஒன்று, தன்னுடைய இனமாகிய இஸ்ரவேல் புத்திரர்கள் தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறார். 2, தன் வீட்டாரும் தானும் செய்த பாவத்தை அறிக்கையிடுகிறார். 3, தேவனுக்கு முன்பாக அவர்கள் கெட்டவர்களாக நடந்தார்கள் என்பதை ஒத்துக்கொண்டு அவர் ஜெபிக்கிறார். 4, மோசேக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை, கற்பனை, நியாயங்களை கைக்கொள்ளாதே போனோம் என்கிற அந்த பிழையை ஏற்றுக்கொண்டு அவர் ஜெபிக்கிறார். ஐந்தாவது காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது நெகேமியா 1:9 நாம் பார்க்கலாம், மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும் என்று சொல்லி அதிலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். ஆமேன். இப்போ நெகேமியா நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னுடைய ஜனங்களை தேவன் ஆசிர்வதிக்கக்கூடியவர் என்பதை நினைவு கூர்ந்து அங்கே வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்று தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும் என்று சொல்லி அவர் ஞாபகப்படுத்தி தேவன் மன்னிக்கிறவர் என்றும் ஜனங்கள் மனம் திரும்பும் பொழுது மீண்டுமாக அவர்களை மீட்க வல்லவர் என்றும் மோசேக்கு அவர் சொல்லி இருக்கிறதை நினைவு கூர்ந்து தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் அவருடைய தயவையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறார். ஆறாவது காரியம், இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி என்று சொல்லி நெகேமியா 1:11 நாம் பார்க்க முடியும். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு ஜெயத்தை வேண்டி, ஆண்டவரே, நான் ஏறெடுக்கிற இந்த திட்டத்திற்கு உம்முடைய ஜெயம் எனக்கு வரட்டும், என் காரியத்தை கைகூடி வரப்பண்ணும் என்று சொல்லி விண்ணப்பித்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஏழாவது காரியம் அந்த நெகேமியா 1:11 நாம் பார்க்க முடியும். இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். மனிதர்களுக்கு முன்பாக தயவு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆக இந்த 7 காரியங்கள் அவருடைய உபவாச ஜெபத்திலே காணப்படுகிறது. ஒன்று, தன்னுடைய இனத்தாருக்காக இனத்தார் தேவனுக்கு முன்பாக தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுதல். 2, தானும் தன் தகப்பன் வீட்டாரும் செய்த பாவங்களை அறிக்கையிடுதல். 3, தங்களுடைய பிழைகளை ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு ஜெபித்தல். 4, கற்பனை கட்டளை பிரமாணங்களை மீறினோம் என்று சொல்லி பிழைகளை ஒத்துக்கொண்டு ஜெபித்தல். 5, தேவனுடைய இரக்கத்தை நினைவு கூர்ந்து நினைத்தருளும் என்று சொல்லி ஞாபகப்படுத்தி ஜெபித்தல். ஆறாவது, காரியத்தை கைகூடி வரப்பண்ணும் என்று சொல்லி ஜெயத்தை வேண்டி ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பித்து ஜெபித்தல். ஏழாவது, மனிதருடைய கண்களுக்கு முன்பாக இரக்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தல் என்று சொல்லி 7 காரியங்களை நெகேமியா தன்னுடைய ஜெபத்தில் ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, ஒரு விஷயம் இங்கே நாம் நினைவு கூற வேண்டியதாக இருக்கிறது. இந்த நெகேமியா 1:6 பார்க்கும் பொழுது அதனுடைய பிற்பகுதி, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
நெகேமியா என்ன பாவம் செய்தார் என்கிற விவரம் வேதாகமத்தில் கொடுக்கப்படவில்லை. அவர் என்ன பாவம் செய்திருக்கக்கூடும்? நான் யோசிக்கிறேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இதுவரைக்கும் அவர் ஜெபிக்காதது பாவமாக அவர் கருதி இருக்கக்கூடும். தன்னுடைய சகோதரர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் யூதாவிலே யூத ஜனங்கள் நிந்தையிலே தீங்கிலே அகப்பட்டு அலங்கம் இடிக்கப்பட்டு வாசல்கள் சுட்டரிக்கப்பட்டிருக்கிறது என்று சகோதரர்கள் மூலமாக அறிந்து கொண்ட நெகேமியா இப்பொழுது மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறார். இதுவரை அவர் இந்த காரியத்திற்காக ஜெபிக்கவில்லை. அப்ப மற்றவர்களுக்காக ஜெபிக்காமல் இருப்பது ஒரு பாவம் என்பதை உணர்ந்து அந்த பாவத்தையும் தான் செய்த அந்த பாவத்தையும் அறிக்கையிட்டு அவர் ஜெபிக்கிறார். நாமும் நம்முடைய இனத்தாருக்காக அவர் ஜெபித்ததைப் போல, இஸ்ரவேல் புத்திரருக்காக அவர் ஜெபித்ததைப் போல, நாமும் நம்முடைய இனத்தாருக்காக ஜெபிக்கும் பொழுது, நாமும் அவருடைய வீட்டாருக்காக அவர் ஜெபித்ததைப் போல, நாமும் நம்முடைய வீட்டாருக்காக ஜெபிக்கும் பொழுது, தேவனுக்கு முன்பாக அவருக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது, கெட்டவர்களாக நடந்தோம் என்று உண்மையை ஒத்துக்கொண்டு, பிழை செய்தோம் என்கிற உண்மையை ஒத்துக்கொண்டு ஜெபிக்கும் போது, கற்பனைகளையும் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கைகொள்ளாதே போனோம் என்று சொல்லி நாம் நடந்த விதத்தை அவருடைய சமூகத்தில் ஒத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டு பிழையை ஒத்துக்கொண்டு ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய இரக்கத்தை நினைத்தருள வேண்டும் என்று அவர் வேண்டி ஜெபித்ததைப் போல, இயேசு மூலமாய் நமக்கு கிடைத்திருக்கிற இரக்கத்தை நாம் நினைவு கூர்ந்து ஜெபிக்கும் பொழுது, இயேசுனுடைய நாமத்தினாலே இயேசுனுடைய இரத்தத்தினாலே நமக்கு மீட்பு ஒரு விடுதலை வர வேண்டும், இயேசுவின் மூலமாக மன்னிப்பு உண்டாகிறது என்கிற விஷயத்தை நாம் தேவ சமூகத்தில் அந்த இயேசு மூலமாக நமக்கு ஒரு விடுதலை வர வேண்டும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது, காரியத்தை கைகூடி வரப்பண்ணும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நாம் அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது, மனிதருடைய கண்களிலே தயவை கட்டளையிடும், இரக்கத்தை கட்டளையிடும் என்று சொல்லி நாம் அவரை சார்ந்து ஜெபிக்கும் பொழுது, நிச்சயமாகவே நெகேமியாவினுடைய அந்த உபவாச ஜெபத்தை கேட்ட தேவன் நம்முடைய உபவாச ஜெபத்தையும் கேட்டு, நெகேமியாவினுடைய காரியத்தை கைகூடி வரப்பண்ணின தேவன் நம்முடைய காரியத்தையும் கைகூடி வரப்பண்ணி, நெகேமியாவுக்கு மனுஷனுக்கு முன்பாக இரக்கம் கிடைக்க பண்ணி அருளின தேவன் நமக்கும் நம்மை சுற்றி இருக்கிற மனுஷர்களுக்கு முன்பாக இரக்கத்தை தயவை கட்டளையிட்டு நம்முடைய காரியங்களை ஆசீர்வதித்து நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நாமும் உபவாசத்தை நெகேமியாவைப் போல இந்த 7 காரியங்கள் மூலமாக ஏறெடுப்போம். மற்றவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். நம்முடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் பிழை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்கிறதையும், நாம் கைகொள்ளாதே போனோம், கட்டளை கற்பனை பிரமாணங்களை கைகொள்ளாதே போனோம் என்பதையும் இயேசுவின் மூலமாக எனக்கு விடுதலை வரட்டும் என்று சொல்லியும், காரியத்தை கைகூடி வரப்பண்ணும் என்று சொல்லியும், மனுஷருக்கு முன்பாக இரக்கம் கிடைக்கட்டும் என்று சொல்லியும் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். தொடர்ந்து நாம் நெகேமியாவினுடைய உபவாச ஜெபத்தை குறித்து தியானிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.